இது அந்த ஊரில் இருக்கும் என் குடும்பம். அதனாலதான் அவர் இங்க வந்திருக்காரு. அதனாலதான் நான் பேச்சை ஆரம்பிக்கும் பொழுது நான் உ- உயிரே உறவே தமிழே என்று ஆரம்பிச்சேன். அதுல தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்கள் பாஷையும். அதனால நீங்களும் அதில் உட்படுவீர்கள்.
Hi friends, welcome back to Cinema Vision. Kamal Haasan பேசியிருக்க சர்ச்சை பேச்சால அவர் நடிச்சிருக்க Thug Life படத்தை கர்நாடகாவில் ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சர்ச்சையை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. மணிரத்னம் டைரக்ஷன்ல ஏஆர் ரகுமான் மியூசிக்ல கமல்ஹாசன், த்ரிஷா, சிம்பு உள்ளிட்ட பலரும் நடிச்சிருக்க படம் தான் Thug Life. இந்த படத்தை வர ஜூன் அஞ்சாம் தேதி உலகம் ஃபுல்லா ரிலீஸ் பண்ண போறாங்க. அதுக்காக படக்குழு எல்லாம் தீவிரமான ப்ரொமோஷன் வேலைகள்ல இறங்கி பல இடங்கள்ல இந்த படத்தோட ஈவெண்ட்டை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. அதன்படி தான் கர்நாடகாவிலையும் இந்த படத்துக்கான ஈவெண்ட்டை நடத்திருக்காங்க. அதில் ஸ்பெஷல் கெஸ்டா கர்நாடக சூப்பர் ஸ்டாரான சிவராஜ்குமாருக்கும் welcome entry கொடுத்து கலந்துக்க வச்சிருக்காங்க. அப்பதான் கமல்ஹாசன் சார் சிவராஜ்குமார் பத்தி பேசும்போது என்ன பேசியிருக்காருன்னா, ராஜ்குமாரோட குடும்பம் அந்த ஊர்ல இருக்க என்னோட குடும்பம், அதனால தான் அவர் இங்க வந்திருக்காரு, அதனால தான் என் பேச்சை ஆரம்பிக்கும் போதே உயிரே உறவே தமிழே அப்படின்னு கூட ஆரம்பிச்சேன், இதனால தமிழ்ல இருந்து பிறந்தது தான் கன்னடம், இதை நீங்களும் ஒத்துப்பீங்கன்னு நம்புறோம் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது அதுக்கு சிவராஜ்குமாரும் சிரிச்சிட்டு நன்றி தெரிவிக்கிற மாதிரி பண்ணியிருக்காரு. ஆனா கமல்ஹாசனோட இந்த கருத்துக்கு இப்ப கன்னட ரக்ஷன் வேதிகா உள்ளிட்ட பல அமைப்புகள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து கன்னட ரட்சண வேதிகா அமைப்போட தலைவர் பிரவீன் ரெட்டி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ் பிறந்ததுக்கு அப்புறம் தான் கன்னடம் பிறந்துச்சு அப்படின்னும் கன்னடத்தை விட தமிழ் தான் சிறந்தது அப்படிங்கிற மாதிரியும் பேசியிருக்காரு கமல்ஹாசன். நாங்க கமல்ஹாசனுக்கு வார்னிங் பண்றோம், உங்களோட படத்தை கர்நாடகாவில் பிசினஸ் பண்ண தான் இங்க வந்திருக்கீங்க, ஆனா கன்னடத்தை அவமானப்படுத்துறீங்க, நீங்க எங்களோட ஸ்டேட்ல தான் இருந்தீங்க, உங்க மேல நாங்க கருப்பு மைய பூச நாங்க தயாரா இருந்தோம், அந்த டைம்ல தான் நீங்க பயந்து ஓடிட்டீங்க, கர்நாடகாவுக்கும் இங்க இருக்கிற மக்களுக்கும் எதிராக ஏதாவது பேசினா உங்களுக்கு எதிராக போராட்டமே நடத்தப்படும் அப்படின்னு வார்னிங் பண்றோம், உங்களோட படத்தை கர்நாடகாவில் தடை செய்யப்படும் அப்படின்னு உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குறோம் அப்படின்னும் ரொம்பவே வந்து பரபரப்பான சர்ச்சைகளை இப்ப பேசி வந்துட்டு இருக்காங்க. மேலும் அங்க இப்ப சிவராஜ்குமாருக்கும் கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பி வந்துட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். கமல்ஹாசன் பேசும்போது சிவராஜ்குமார் சிரிச்சிட்டு அதை ஏத்துக்கிறீங்க, உங்க குடும்பத்தை பத்தி புகழ்ந்து நம்மளோட தாய்மொழியை அவமானப்படுத்தும் போது ஏத்துப்பீங்களா? இதே மாதிரி சிவராஜ்குமார் தமிழ்நாட்டில் போய் பேச முடியுமா, இல்ல அங்க போய் அவர் பேசிட்டு தான் திரும்ப வந்துட முடியுமா அப்படின்னு சிவராஜ்குமாருக்கு எதிராகவும் அங்க பல சர்ச்சைகள் இப்ப கிளம்பி வந்துட்டு இருக்கு.